அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, இது Gnana Beedam யூடியூப் சேனல். உங்களில் யாருக்கு அதிர்ஷ்டம் அடிக்கப் போகின்றது? வருகின்ற குபேர பிரதோஷ நாளில் ஒரு அற்புதமான நாள், பத்து நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பங்குனி இருபத்தி ஏழு வியாழக்கிழமை வளர்பிறை பிரதோஷம். வியாழக்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்தை குபேர பிரதோஷம் அப்படின்னு அழைப்பாங்க. நான் இந்த ஆடியோல சொல்ற இந்த சூட்சமத்தை உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பத்து இருபது பேத்துக்காவது பகிர்ந்துக்கோங்க. யாருக்கு அதிர்ஷ்டம் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். ஆடியோக்கு போறதுக்கு முன்னால ஒரு அறிவிப்பு. வருகின்ற அட்சய திருதியை நமது ஞானபீடத்தில் சொர்ண ஆகர்ஷ்ண மகா யாக வேள்வி நடைபெற உள்ளது. இந்த யாக வேள்வியில கிட்டத்தட்ட லட்சத்தி எட்டு முறை வேத மந்திரங்கள், சொர்ணலட்சுமி தாயினுடைய மந்திரங்களும் அஷ்டலட்சுமி தாயின் மந்திரங்களும் சொல்லி யாக வேள்வி நடத்த போறேன். இந்த யாகத்துல இரண்டு கிராம் ஐந்து கிராம் வெள்ளி நாணயங்கள் மற்றும் ஒரு கிராம் தங்க நாணயம் யாக பிரசாதமாக வைத்து வழங்க போறேன். இந்த நாணயம் உங்க வீட்டு பீரோல அல்லது பணப்பெட்டியில அல்லது நகைப்பெட்டியில வச்சீங்கன்னு சொன்னா எந்த அளவுக்கு உங்களுக்கு சொர்ண வசியம் ஏற்படுது அப்படிங்கிறத நீங்க அனுபவபூர்வமாக உணரலாம், அனுபவிக்கலாம். அந்த அளவுக்கு ஈர்க்கும். தங்கத்தையும் வெள்ளியையும் இந்த நாணயம் ஈர்க்கும். இந்த நாணயம் உங்களுக்கு தேவையான என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். பத்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வளர்பிறை பிரதோஷ நாள்ல பிரதோஷ நேரத்துல யார் இந்த மந்திரத்தை ஐநூத்தி எட்டு முறை சொல்லுகின்றீர்களோ உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். அல்லது அன்று மாலை ஆறு முப்பது மணிக்கு மேல இரவு பதினோரு முப்பது மணிக்குள்ள யார் இந்த மந்திரத்தை ஐநூத்தி எட்டு முறை சொல்லுகின்றீர்களோ அவர்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். அல்லது அன்று சிவனாலயத்திற்கு சென்று எந்த நேரத்துக்கு வேணா போங்க, சிவனாலயத்துக்கு போய் ஈசனை தரிசனம் செய்துவிட்டு அந்த ஆலயத்தில் அமர்ந்து ஐநூத்தி எட்டு முறை யார் இந்த மந்திரத்தை சொல்லுகின்றீர்களோ அவர்களுக்கு நிச்சயம் அதிர்ஷ்டம் கிடைக்கும். மூணு விதமா சொல்லியிருக்கேன். பிரதோஷ நேரம் அல்லது இரவு பத்து முப்பது மணிக்குள்ள அல்லது ஆலயத்துல, இதுல ஏதாவது ஒரு விதத்துல இந்த மந்திரத்தை சொல்லிடுங்க. என்ன மந்திரம் தெரியுமா? ஓம் அங் சிவாய நம, ஓம் அங் சிவாய நம, ஓம் அங் சிவாய நம என்று வடக்கு திசை நோக்கி அமர்ந்து கண்களை மூடி இந்த மந்திரத்தை ஐநூத்தி எட்டு முறை ஈசனை நினைத்து ஈசனை மனதிற்குள் நிறுத்தி நீங்கள் சொல்லிவிட்டால் சிவனருளால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். இந்த அதிர்ஷ்டம் எப்படி கிடைக்கும்னா, உங்களுக்கு பல புதிய வாய்ப்புகள் தேடி வரும். வாழ்க்கையில முன்னேறத்துக்கு பல வாய்ப்புகளும் பல சந்தர்ப்பங்களும் உங்கள் குடும்பத்தை தேடி வரும். அதை நீங்க சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா போதுமானது. ஓம் அங் சிவாய நம. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அந்த மந்திரத்தை டைப் பண்ணி கொடுத்துருக்கேன், பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த மந்திரத்தை சொல்லுங்க. அன்பு சொந்தங்களே, அட்சய திருதி நாள்ல நம்ம இன்னொரு அற்புதமான ஒரு விஷயம் பண்ண போறோம். வேல் சங்கல்ப வகுப்பு என்ற ஒரு வாட்ஸ்அப் வகுப்பை தொடங்க போறோம். பதினோரு நாட்கள்ல இருபத்தி ஒரு சூட்சமங்களை சொல்லித்தரும் இந்த வாட்ஸ்அப் வகுப்புல சேரக்கூடிய அத்துணை பேருக்கும் அன்று முருகப்பெருமானிடத்தில் மிக சிறப்பான அர்ச்சனை பிரார்த்தனை நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த குழுவில் சேர என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள், விவரம் வழங்குகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.